Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்கவாதத்தில் கை விரல் வேலை செய்ய என்ன செய்ய வேண்டும். ஸோ ஒருத்தவங்களுக்கு பக்கவாதம் வந்துருச்சு, கை விரல் வேலை செய்யணும்னா அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கரெக்டாக செக்லிஸ்ட் என்னென்ன இருந்துச்சுன்னா ப்ராப்பராக அந்த கை வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறது வந்து என்னென்னா, பக்கவாதம் வந்ததுக்கப்புறம் சார் எனக்கு வந்து நான் நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டேன், தாங்கி நடக்கிறேன், அது பரவாயில்ல, என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியுது, ஆனால் கை விரல் வந்து எனக்கு வேலை செய்ய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய பேர் அந்த பிரச்சனையில தான் மாட்டிக்கிறாங்க. இதை பற்றி நிறைய ப்ராக்டிக்கல் வீடியோஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். பட் இன்னைக்கு வந்து அதை வந்து என்ன முக்கியமாக வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூணு விஷயம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம அந்த பக்கவாதத்தில் அந்த கையை வேலை செய்ய வச்சிட முடியும். பாயிண்ட் நம்பர் ஒன், தோள்பட்டை. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதம் வந்த உடனே இந்த தோள்பட்டை இது வந்து ஷோல்டர் வந்து கீழே இறங்காம பார்த்துக்கணும். அதாவது ஷோல்டர் சப்லோகேஷனோ ஒரு டிஸ்லோகேஷனோ வராமல் பார்த்துக்கணும். அதான் முக்கியமான விஷயம். அப்படி ஷோல்டர் சப்லோகேஷனா என்ன, கீழே இறங்குறதுனா என்னன்னு தெரியல அப்படின்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ரெண்டு இந்த ரெண்டு விரல் எடுத்து இப்படி வச்சு அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா நமக்கு அழுத்தும் போது ஒரு பள்ளமாக தெரியும். இந்த ரெண்டு ஷோல்டர் லெவலையும் வச்சுட்டு நிற்க வச்சுட்டு இப்படி நம்ம நேராக பார்த்தோம் அப்படின்னா எந்த பக்கம் பக்கவாதம் வந்திருக்கோ உங்களுக்கு ஷோல்டர் இந்த மாதிரி ட்ராப் ஆன மாதிரி இருக்கும். அந்த ஜாயிண்ட் லைன்ல இருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கீழே இறங்கியிருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உடனே இமீடியட்டாக என்ன பண்ணணும்னா ஒரு ஷோல்டர் பிரேஸ், அதாவது ஒரு ஷோல்டர் சப்போர்ட்டை ப்ராப்பராக போட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இதான் மிக முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயம் கரெக்டாக இருந்துச்சுனாவே கை விரல் வேலை செய்யறதுக்கு செவன்ட்டி பர்சன்ட் சான்சஸ் வந்துடும். ரெண்டாவது அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு தோள்பட்டையை கரெக்ட் பண்ணியாச்சு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இப்படி ட்ராப் ஆயிடும். இப்படி இப்படி இருக்கிற ரிஸ்ட் வந்து நியூட்ரல் பொசிஷன்ல இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ விட்டோம்னா அந்த பொசிஷன்ல கரெக்டாக இருக்கணும். நிறைய பேத்துக்கு ஸ்ட்ரோக் வந்தோடனே இந்த எக்ஸசைஸ் வந்து ப்ராப்பராக இல்லாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அது வந்து ரிஸ்ட் வந்து இப்படி ட்ராப் ஆகி தொங்கி போயிடும். இப்படி தொங்கி போய் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்பிளிண்ட் போட்டு ப்ராப்பராக ஸ்டெபிலைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ நைட் டைம் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ராப் ஆகிடும், இழுத்து இந்த மாதிரி உள்ளார கொண்டு வந்துடும். ஸோ அந்த விஷயம் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். மூணாவது விஷயம் இந்த ரிஸ்டோட சம்மந்தப்பட்டதுதான். கை விரல் பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா மடங்கி ஒன்று இப்படியோ இப்படியோ இழுத்து கொண்டு போயிடும். இந்த விஷயமும் வராமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக பார்த்துட்டோம்னா ஒருத்தங்களுக்கு வந்து கை வேலை செய்யறதுக்கு காரணங்கள் நிறைய பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது, வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மூணு விஷயங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் பக்கத்தில் இருக்க ஃபிசியோவை அப்ரோச் பண்ணி இதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இந்த மூணு விஷயமும் கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இதுல இருந்து கை விரலை வேலை செய்ய வச்சிட முடியும். இந்த மூணு விஷயமும் எங்காவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்ஷன் பண்றதுக்கு பார்க்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னா, சார் எனக்கு வந்து இப்போ கை வருமா வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எடுத்தோடனே கேட்குற கேள்வி, சார் எனக்கு இந்த ஒன்றரை வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, சார் நான் செவன் இயர்ஸ் ஆச்சு, எனக்கு கை வந்து விரல் வேலை செய்யலை அப்படின்னு. ஒரு கை வந்து விரல் வேலை செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரைமரி விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்போ இப்படி நீட்ட சொல்லிட்டு இப்படி நல்லா மடிச்சு இப்படி நீட்டுற அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த கையை ஒரு ஆறு மாசமோ ஒரு மாசமோ டைம் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா கொண்டு வந்துட முடியும். ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கை வே எடுத்துட்டாச்சு சார், ஒரு மாசம் எக்ஸசைஸ் பண்ணிட்டேன் இன்னும் ரெக்கவரி ஆகல சார், நான் டூ மந்த்ஸா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் ரெக்கவரி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு ஒரு தவறான கருத்து இருக்கு. கையை வந்து ஃபர்ஸ்ட் அந்த கோல்டன் பீரியட்லயே நீங்க நல்லா ரெக்கவரி பண்ணிட்டீங்கன்னா இது ரொம்ப ஈஸி. நிறைய பேர் அந்த கோல்டன் பீரியடை மிஸ் பண்ணிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல டிஃபார்மிட்டியோ வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதுல இருந்து ரெக்கவரி பண்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ரெக்கவரி பண்ணணும். நிறைய பேர் மாட்டிக்கிறது இந்த ஷோல்டர் சப்ளக்வேஷன் தான். அதுக்கப்புறம் இந்த ரிஸ்ட் ட்ராப்பு, இந்த ஃபிங்கர்ஸ் வந்து நல்லா மடிச்சு இப்படி போய் நின்னுடும். இந்த மூணு விஷயங்களை கரெக்ட் பண்ணணும். அடுத்த விஷயம் வருமா வராதாங்கிறதுக்கு இந்த தோல் கை வந்து எல்போவை நல்லா மடிச்சு நீட்டுற அளவுக்கு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கொண்டு வந்துட முடியும். நிறைய பேர் இன்னொரு சிலர் கேட்குறாங்க, சார் என்னால் மடிக்க முடியுது நீட்ட முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான நம்ம எக்ஸசைஸ் என்ன பண்ணணும், என்ன பண்ணா கொண்டு வரணும் அப்படிங்கிறது முந்தைய வீடியோஸ்ல நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அதை பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளியரான ஐடியா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அடுத்த விஷயம் வந்து என்னன்னா, நிறைய பேருக்கு உண்டான க தவறான ஒரு கருத்து வந்து என்னன்னா, சார் எனக்கு வந்து ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும், கையில வந்து மசில்ல வந்து நல்லாவே பவர் இருக்கும். எப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த கை விரல் இருக்கு, இந்த கை விரல்ல ஒரு அசைவுமே இல்லாம இருக்கு அப்படின்னா மசில் பவர் அதாவது ஜீரோல இருந்து ஒன் வரைக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையை நல்லா மடிப்பாங்க, நீட்டுற அளவுக்கு கூட இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் எங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி பேஷண்ட்டே வாலண்டியரா கேட்கறாங்க. கேட்கறத வந்து அந்த ஸ்டிமுலேஷன்ங்கிறது வந்து என்னன்னா அந்த ஒரு பவர் வந்து இனிஷியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான விஷயம் தான். அது வந்ததுக்கு அப்புறமேல ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க பிசியோதெரபிஸ்டோட அசிஸ்டன்ஸ்ல பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களே ஆக்டிவா எந்த அளவுக்கு பண்றாங்களோ அப்பதான் அதுல இருந்து ரெக்கவரி ஆக முடியும். ஸோ ஸ்டிமுலேஷனை பத்தி உண்டான தவறான கருத்து வந்து இதுதான். சார் கரண்ட் வச்சா சரியாயிடும், கரண்ட் வச்சா சரியாயிடும் அப்படின்னு அப்படி கிடையாதுங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை அந்த ஸ்டிமுலேஷன் செய்யும். அந்த வேலையை நீங்களே செஞ்சீங்க அப்படின்னா தேவையில்லை. நீங்களே செய்யணும் அப்படின்னா வேலை செய்யறதுன்னா ஆக்டிவா ஒருத்தவங்க மடிக்கிறதுனா இப்படி சப்போர்ட் பண்றோம், இல்லை அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வந்துட்டோம் அப்படின்னா அந்த டைம்ல ஸ்டிமுலேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தெரபிஸ்டோட சப்போர்ட்ல கண்டிப்பா நீங்க பண்ணீங்கன்னா ரெக்கவரி ஆகுவீங்க. அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் இது எல்லாமே இருக்குது, இருந்தாலும் என் கை வரல அப்படிம்பாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறது வந்து என்னன்னா, இந்த physiotherapy வந்து நிறைய பேருக்கு கிடைக்கிறதுல கிராமத்துல இருக்க மக்கள் வந்து ஒரு ஸ்ட்ரோக் வந்தோடனே அப்படியே முடங்கி போய் அப்படியே அவங்களோட குடும்பமே அப்படியே ரொம்ப இதாயிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன். நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த வீடியோஸ் மட்டுமே பார்த்துட்டு இன்னும் எனக்கு ரெக்கவரி ஆகல, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்காங்களுக்கு உண்டான வீடியோ மட்டும்தான் இது. இதுலேருந்து நல்லபடியாக நீங்கள் பக்காவாக ரெக்கவரி ஆகணும். ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட கண்டிப்பாக ஒரு சூப்பர்விஷன் இருந்தால் மட்டும்தான் கையில் வந்து நல்லா ரெக்கவரி ஆகி வர முடியும். அப்புறம் அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னா, எப்போ ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேத்துக்கு ஒரு தவறான கருத்து இருக்கு. ஃபிசியோதெரபிஸ்ட்டை நம்ம எப்போ அப்ரோச் பண்ணணும்னா, ஒரு வாக்கிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்ட்ரோக்குன்னு வந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷன் வேணும். ஓகே ரைட், ஒரு த்ரீ மந்த்ஸ் பண்ணிட்டீங்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு டிப்ரெஷன் வந்து சார் இவ்வளோ நாள் நான் பண்ணிட்டேன் இவ்வளோதான் நினை நினச்சிட்டு விட்டுருவாங்க. ஆனால் வந்து என்னன்னா, தொடர் பயிற்சி மூலம் மட்டும்தான் இந்த கை விரலை வேலை செய்ய வைக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒரு சிலருக்கு டூ மந்த்ஸ்ல ரெடி ஆகிடும், ஒரு சிலருக்கு சிக்ஸ் மந்த்ஸ்ல ரெடி ஆகும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே டைம் எடுக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு எக்ஸசைஸை ஒரு பயிற்சியை வந்து நீங்க பண்ணும்போது எத்தனை முறை அதை கவனிக்கிறீங்கிறது முக்கியம். இப்போ நம்ம பண்றோம்னா எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஒரு பாட்டு கேட்டுட்டு மெல்ல பண்ணிட்டு இருப்பார், அது வந்து ரொம்ப தவறான ஒரு முறை. எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த கையை நல்லா நம்ம மடிக்கிறோம் அப்படின்னா, கையை மடிக்கும் போது நீங்க நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இதை நீங்க மடிக்கும் போது பிரெயின்ல இருக்கிற மற்ற ஏரியால போய் ஸ்டோர் ஆகி அது மூவ்மெண்ட்டா வெளியில வரும். எங்கேயோ ஒரு இடத்துல கவனம் வச்சுட்டு பண்ணும்போது கண்டிப்பா ரெக்கவரி ஆக முடியாது. ரெக்கவரி ஆகிறதுக்கு முதன்மை விஷயம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கணும். அப்படி வச்சு பண்ணும்போது தான் சீக்கிரம் ரெக்கவரி ஆக முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கை விரல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சேலஞ்ச் இருக்கும். அந்த மாதிரி சேலஞ்ச் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசியோதெரபிஸ்ட் அப்ரோச் பண்ணி அவங்கள்ட்ட ப்ராப்பரான ஒரு சிகிச்சை எடுங்க. கண்டிப்பாக இதுல இருந்து வெளியில வர முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பாஸ்டிக் ஆகிடும். ஸ்பாஸ்டிக்னா பார்த்தீங்கன்னா அப்படி டைட்டாக நின்றுடும். இந்த விஷயத்தில் நின்றுட்டு எனக்கு மூவ்மெண்ட்டே வரல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஸ்பாஸ்டிசிட்டி டைட்னஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போய் நீங்கள் ஒரு நியூராலஜிஸ்ட்டை கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் ஃபிசியோதெரபிஸ்ட்ட வரணும். என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பாஸ்டிசிட்டி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அவங்களோட நியூராலஜிஸ்டோட அட்வைஸ், அவங்களுக்கு ஒரு சில மாத்திரை மருந்துகள் கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கணும். அதை எடுத்ததுக்கு அப்புறமேலாம் ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சிங், நல்ல எக்ஸசைஸ், வெயிட் பேரிங் இதெல்லாம் பண்ணும்போது அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். ஸோ அந்த கை வந்து விரல் வேலை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏதாவது ஒரு சேலஞ்ச் இருக்கும். அந்த சேலஞ்சில் அவங்களுக்கான இது என்ன ப்ராப்ளம் என்னங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த கை விரல் வந்து வேலை செய்ய வைக்க முடியும். Especially young strokes young stroke நிறைய பேர் வரும்போது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, அவங்க நிறைய பேர் வந்து சார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே மாறி மாறி போயிட்டே இருப்பாங்க. அப்படி போகக்கூடாதுங்க. உங்களுக்கு பண்ற பிசியோ நீங்க போர் அடிச்சிருவீங்க, உங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து மாத்தி இது பண்ணிடுவீங்க. நான் வந்து three months or four months ஒருத்தர்ட்டே பண்ணாங்க, எனக்கு ரெக்கவரி இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க.
என்ன ரீசன்னா, ஃபர்ஸ்ட் உங்களை யார் நல்லா பார்த்து அப்ரோச் பண்றாங்களோ அவங்கள்ட்டே நல்லா கேளுங்க. கேட்டு அவங்கள்ட்டே அந்த சிகிச்சையை கண்டினியூ பண்ணுங்க. டவுட் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்டே கிளாரிஃபை பண்ணுங்க. ஏன்னா தொடர்ச்சியா யார் ஒருத்தவங்கள்ட்ட பண்ணும்போது அவங்கள்ட்ட நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல ஐடியா இருக்கும் உங்களை பத்தி. உங்களுக்கு என்ன கஷ்டங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். இன்னொருத்தர்கிட்ட நீங்க மாறி போகும்போது என்ன ஆகுவீங்க அப்படின்னா, திருப்பி அவர் அனலைஸ் பண்ணி அவர் அந்த இடத்த ரீச் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால என்னன்னா, தொடர்ந்து ஒருத்தர்ட்டே நல்லபடியா செய்யுங்க. அதுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட மனம் விட்டு பேசி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க. யங் ஸ்ட்ரோக்ஸ்ல நிறைய பேர் தப்பு தப்பு பண்றது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களாவே செல்ஃபாவே ஒரு ட்ரீட்மெண்ட். இப்போ நான் எஸ்பெஷலி என்னோட வீடியோ பார்த்துட்டு அவங்களாவே பண்ணுவாங்க, பண்றது அது வந்து ரொம்ப தப்பு. ஸோ உங்க தெரபிஸ்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்த இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாஸ்டிசிட்டியில வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, ஸ்பாஸ்டிக் ஹேண்ட் ரொம்ப டைட்டானதுல மாட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கொஞ்ச நாளைக்கு பொறுத்து இருக்கணும். பொறுத்திருந்து அதுக்கு உண்டான பயிற்சிகளை ப்ராப்பரா செஞ்சு வரும்போது தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரோக் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான விஷயங்கள் நான் நிறைய லாஸ்ட் வீடியோஸ்ல வந்து நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து நல்லா தூங்கணும். நல்லா தூங்கினா மட்டும்தான் அவங்களால வந்து அடுத்த நாள் வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும். மோட்டார் நியூரான்ஸ் வந்து நல்லா ஃபயரிங் ஆகும். நல்லா சாப்பிடணும். நல்ல நியூட்ரிஷன் உள்ள சாப்பாடு வந்து நல்லா புரோட்டீன், நல்ல ஃபைபரு, ஒமேகா த்ரீ இந்த மாதிரி இருக்க உணவுப் பொருள்களை வந்து நிறைய எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நமக்கு நல்ல ரெக்கவரி கிடைக்கும். நல்லா தூங்க மாட்டுறாங்க, நல்லா சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரெக்கவரி வந்து ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும். நான் என்னோட சென்டரில் பார்த்த வரைக்கும் யார் ஒருத்தங்க நல்லா சாப்பிட்டு தூங்கி ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, இந்த ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணுறதுங்கிறது வந்து மூணாவது இடத்துல தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நல்லா சாப்பிடணும், அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். இந்த ரெண்டையும் கரெக்டாக எடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ண முடியும். ஹோல் டே நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ ரெக்கவரி ஆகிறதுக்கு சீக்கிரமாக இது எல்லாமே ஹெல்ப் பண்ணும். அடுத்த விஷயம், நம்ம சென்டரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கோம். கோயம்புத்தூர்ல பீளமேட்ல இருக்கிறோம். ஸோ பீளமேட்ல நம்மளும் இந்த மாதிரி யார் யாரெல்லாம் ஸ்ட்ரோக் இருக்காங்களோ அவங்கள பர்டிகுலராக நம்ம இங்கேயே வந்து தங்க வச்சு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். யாருக்காவது வந்து ஸ்ட்ரோக் ரிலேட்டடாக வந்து ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது கன்சல்டேஷன் வேணும்னா எங்களை வந்து அப்ரோச் பண்ணுங்க. நாங்கள் எங்களோட அட்ரஸ் சொல்கிறேன். Pro care physiotherapy and rehabilitation centre, number முப்பத்தி ரெண்டு, Gauthamapuri Nagar, Peelamedu, Coimbatore. So appointments யாருக்காவது வேணும் அப்படின்னா nine eight nine four three two one zero one nine. So இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது எனக்கு இது இருந்துச்சுன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி ஸ்ட்ரோக் ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவோட ஒரு முக மிக மோ ஒரு மோசமான விஷயம். அந்த ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம வந்து நல்லா ஜெயிச்சு திருப்பி அவங்களும் ஒரு நல்லபடி வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. Thanks for your support. So அதே மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு போட்டு நிறைய பேர்த்துக்கு உபயோகமாக இருக்குது. ஸோ இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறது நீங்கள் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதில் ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஸோ அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் அந்த நம்பரும் கொடுத்துருக்கேன். Thanks thanks for வாட்சிங். Thank you. நம்ம அடுத்த வீடியோலையும் அடுத்து என்னங்கிறத அடுத்த ஒரு அவேர்னஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.